டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் கடலை பருப்பு பெட்டி தாங்க ஒரு வந்திருக்கு இதனுடைய முழுவிரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமணம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டால் அவங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் கடலை பருப்பு பெட்டி தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு வையப்ப மலை பெட்டிங்க டூ இன் ஒன் பெட்டி இந்த பெட்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் நம்பியூரில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றொரு விலாச ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க கடலப்பருப்பு பெட்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் சேனல் மூலிமா ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு பணி செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டடிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே